உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். செஞ்சு பாருங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில். Hello friends, welcome to Sastika kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பச்சை மணத்தக்காளி காய் வச்சு ஒரு வத்தல் குழம்பு பண்ண போகிறோம். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த பச்சை மணத்தக்காளி காய் வந்து உங்களுக்கு வயிறு புண்ணு, குடல் புண்ணெல்லாம் ஆற்றக்கூடிய தன்மை வந்து இந்த பச்சை மணத்தக்காளிக்கு இருக்குது. இதுக்கு வந்து நம்ம வந்து கீரை வாங்கியிருக்கோம்ல, நம்ம கீரை இருக்கக்கூடிய காயை வச்சு தான் நம்ம செய்கிறோம். ஒரு இந்த மணத்தக்காளி காய் வந்து ஒரு 25 கிராம் எடுத்துருக்கிறோம். சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் எடுத்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். பூண்டு ஒரு 100 கிராம் எடுத்து உரித்து வச்சுருக்கிறோம். 2 தக்காளி பழம் எடுத்துருக்கோம். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்துருக்குறோம். தேங்காய் துருவல் வந்து ஒரு 4 ஸ்பூன் எடுத்துருக்குறோம். இப்போ இதையெல்லாம் சேர்த்து அப்படியே நம்ம வத்த குழம்பை தாளிக்கலாம். எப்படி தாளிக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கிறோம். இதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் வந்து நாட்டு சக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறோம். இதுக்கு நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். சீரகம் 1 ஸ்பூன் சேர்த்துருவோம். கடுகு 1 ஸ்பூன் சேர்த்துருவோம். இதை நல்லா வெடிக்கும் மீதே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த மணத்தக்காளி காயையும் சேர்த்து வதக்கிடலாம். இந்த மணத்தக்காளி காய் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம எடுத்து வச்சிருந்த பூண்டு வெள்ளைப்பூடை சேர்த்து வதக்கிடலாம். இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிடுவோம். கொஞ்சம் இப்போ கொஞ்சம் அடுப்பு கொஞ்சம் கையில் வச்சுக்கிடுவோம். பூண்டு வதக்கினதுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்து வதக்கலாம். இப்போ இந்த பூண்டோட கலர் பாருங்கள், நல்லா மாறி வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சிருந்த சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துருவோம். சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ இதை வதக்கினதுக்கப்புறம் சேர்த்தோம்னா தான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் குழம்பு உங்களுக்கு. இந்த வெங்காயம் வெள்ளைப்பூடோட கலர் பாருங்கள், நல்லா மாறி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கிறோம். அதை வந்து நல்லா மிக்சியில் அடித்து ஊற்றிடுவோம். அடித்து ஊற்றி அதையும் சேர்த்து வதக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு மிளகாப்பொடி, வீட்டு குழம்பு மிளகாப்பொடி தான் எடுத்துருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாப்பொடி அதையும் சேர்த்துருவோம். இந்த வெங்காயம் தக்காளி இதுலேயே நல்லா வதங்கி வரும்போது வத்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. மஞ்சள் பொடி ஒரு 1/2 ஸ்பூன், நம்ம சஸ்திகா கிச்சனில் ஏற்கனவே போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி ஒரு 1/2 ஸ்பூன் போட்டிருக்கோம். உப்பு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதக்குவோம். வதக்கினதுக்கப்புறம் நம்ம புளி கரைச்சி ஊற்றலாம். இப்போ இங்கே பாருங்கள், வெங்காயம் வெள்ளைப்பூடு நல்லா வெந்ததுக்கப்புறம் எண்ணெய் நல்லா சுற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இதுலேயே நல்லா வெங்காயம் வெள்ளைப்பூடெல்லாம் உங்களுக்கு வெந்துடும் உங்களுக்கு இந்த மசால் மிளகா பொடி இதுலேயே. இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த புளியை சேர்த்துருவோம்.
புளி சேர்த்து கொதிக்க விடுவோம். தேங்காய் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் அதை அரைச்சி ஊற்றுங்க, இல்லாட்டினா தேங்காயை கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றுறேன். ஒரு 4 ஸ்பூன் அளவு தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். கொதிக்கட்டும். இந்த குழம்பு கொதிக்கும் போதே நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த தேங்காய், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்துருக்குறோம். இதை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். புளியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காயை இதில் நம்ம சேர்த்துருவோம். தேங்காயை சேர்த்து திருப்பி நம்ம மூடி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வைப்போம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும் உங்களுக்கு குழம்பு. இந்த குழம்பு வந்து இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும் உங்களுக்கு. ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு கொதிக்க விடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். குழம்பு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்குது பாருங்கள். பூண்டெல்லாம் நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை கொஞ்சம் தூவி விடுவோம். ஒரு சும்மா ஒரு பிஞ்சளவு தூவினோம்னா இந்த புளிப்பு இனிப்பு எல்லாமே உங்களுக்கு எடுத்து காமிக்கும். உங்களுக்கு கருவேப்பிலை கொஞ்சம் தூவி விட்டுருவோம். தூவி விட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோதான், சுவையான மணத்தக்காளி காய் வத்த குழம்பு ரெடி ஆயிருச்சு. இந்த குழம்பு வந்து குழந்தை பெற்ற இந்த தாய்மார்களுக்கு கொடுத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து தாய்ப்பாலும் அதிகமாக சுரக்கும். குழம்பு வந்து டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். இப்படி பச்சை மணத்தக்காளி குழம்பு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்கிறோம். நம்ம போட்டிருக்க பூண்டெல்லாம் பாருங்கள், நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த குழம்பை வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த குழம்பு வந்து நம்ம சும்மா ஒரு ஸ்பூன் போட்டோம்னாவே போதும், சாதம் நல்லா நிறையாவே சாப்பிடலாம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. SASTIKA KITCHEN உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.